Kallakurichi மது ஒழிப்பு மாநாடு இளைஞர்கள் பெண்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. விவேகானந்தன் விசிக மேலிட பொறுப்பாளர் தஞ்சாவூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மாநகர மாவட்ட கூட்டம் மாநகர மாவட்ட செயலாளர் இடி முரசு இலக்கண்ணன் தலைமையில் ரெட் கிராஸ் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. வழிகாட்டுதல்கள் உரையாற்றிய குடந்தை வழக்கறிஞர் சங்க தலைவரும் முன்னாள் மண்டல செயலாளரும் மேலிட பொறுப்பாளர் ச. விவேகானந்தன் பேசுகையில், மது ஒழிப்பு மாநாடு இளைஞர்கள் பெண்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்திய அளவில் முக்கிய பேசு பொருளாக மாறியுள்ளது என்று கூறினார். மேலும் மாநாட்டில் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மகளிர் பேருந்து மகிழுந்துகளில் கட்சி அறிவித்த சீருடையுடன் பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார்.
மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்குணன் அவர்களுடைய தலைமையிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பேருந்து மற்றும் வேன்களில் செல்ல இருக்கிறார்கள். தஞ்சை மாவட்டம் மாநகர் மாவட்டம் இந்த மாநாட்டில் தலைவர் அறிவித்தபடி சீருடையோடு சிறப்பாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் அறிவித்த இந்த மாநாடு இன்று தமிழகம் முழுக்க எழுச்சி பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தை தாண்டி தேசிய அளவில் ஒரு விவாதப் பொருளாக மாறியிருக்கிறது. மது ஒழிப்பை உடனடியாக மதுவிலக்கை தமிழக அரசு அமுல்படுத்த வேண்டும். இளைஞர்கள் மட்டுமல்ல, பெரியவர்களும் பெரும் பாதிப்புக்குள்ளாகி வருகிறார்கள். இதனை தடுப்பதற்கு தலைவர் திருமாவளவன் அவர்கள் எடுத்த இந்த முயற்சி தமிழகம் முழுக்க இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. தஞ்சை மாநகர் மாவட்டத்திலே நம்முடைய மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்குணன்.